ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் நடந்த பொங்கல் பூஜை பற்றியும், பொங்கல் திருவிழான்னு ஒரு பகுதியாக நடைபெற்ற சலங்கை எருது விளையாட்டு மற்றும் தேவராட்டம், இதெல்லாம் எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, எதற்காக நடந்தது அப்படிங்கிற காரண காரியங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகும். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பண்டிகையின் துவக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா என்னென்னா, வாசல் வலிச்சு விட்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோயம்புத்தூர் சைடில் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி சாணத்தில் மஞ்சள் இது பொடியை போட்டு, சாணி பவுட்ரும்பாங்க. இப்போல்லாம் சாணி பவுட்ரு போடுறதில்ல. நாங்கள் அந்த பெயிண்ட் கடையிலேயே கிடைக்கும் அந்த மஞ்சள் கோபி மாதிரி அந்த இதை போட்டு கலந்து இந்த மாதிரி வலிச்சு விட்றதும்பாங்க. வலிச்சு விட்டு கரை கட்டுறது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த அந்த மஞ்சள் பவுட்ரில் வலிச்சு விட்டுட்டு சுற்றி வந்து இந்த சுண்ணாம்பு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இது மாதிரி ஒரு கரை கட்டுறதுன்றதை ஃபஸ்ட்டு பண்ணுவோம். அந்த கோயம்புத்தூர் சைடு இது ஃபேமஸ்ஸு. இது வந்து பண்ணாலே ஒரு வாசலுக்கு ஒரு அழகுன்னு சொல்லலாம். அதை தான் ஆரம்பிக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் பண்டிகையோட துவக்கம் இதுதான். அது முடிஞ்சு பார்த்திங்கன்னா அப்போ தான் காப்பு கட்டுவோம். காப்பு வந்து ஒரு மூன்றரை மணி சமயத்தில் வந்து அந்த டயத்தில் தான் கட்டினோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை பொங்கலுக்கு முதல்ல நாள் ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நாலரை ஆறு ராகு காலம் அப்படிங்கிறனால நம்ம அதுக்கு முன்னாடி காப்பு கட்டணும் அப்படிங்கிறனால ஒரு மூன்றரை மணிக்கெலாம் கட்டியாச்சுங்க. காப்பு கட்டுறதுல என்னென்ன வச்சு கட்டுவோம், எதுக்காக கட்டுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஷார்ட்ஸ் நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அது மாதிரி வந்து பொங்கல் பண்டிகை அதோட சிறப்புகள் குறித்து ஒரு ஃபுல் வீடியோவும் சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு கோலம் போடுறது தான் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் என்னோடய பொ பொங்கல் கோலங்கள் இதுதான் போட்டு முடிஞ்சதுங்க. அடுத்து வந்து மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு காலையில் இது நம்ம குளிச்சுட்டு சாமிக்கெல்லாம் வந்து பூ வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. வச்சுட்டு நம்ம எந்த நேரத்தில் நம்ம பொங்கல் பண்ண சூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒம்பது பத்தரை ஒரு டைம் போட்டிருப்போம் சேனலில், அந்த நேரத்தில் தான். அப்படின்றதுனால கொஞ்சம் டைம் கிடச்சிது, நம்ம கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்கு நம்மளுக்கும் டைம் கிடச்சிது. எல்லாம் வெளியில் சாமிக்கிட்ட சூரியனுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் அந்த ஒம்பது மணி அப்படி வந்து அடுப்பில் வந்து நம்ம பானை ஏற்றினோம்.
உணவு பொங்கல்.
என்னோடய பானை வந்து பித்தளை பானை வந்து கொஞ்சம் மிஸ்பிளேஸ் ஆயிடுச்சு, எங்கே இருக்குன்னே தெரியல. அப்படிங்கிறனால எங்கள் அம்மா எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொடுத்த பொங்கல் பானை, தலை தலை பொங்கலுக்கு கொடுத்த அந்த சில்வர் பானையில் தான் பொங்கல் வச்சேங்க. பத்தரை மணிக்கு திரும்ப வந்து யமகண்டம் வந்துடுது அப்படிங்கிறனால முதல்ல எல்லாம் அந்த ரெடி பண்ணி வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சூரியனுக்கு முதல்ல படைக்கணும், அதுக்கு தான் சூரியனுக்கு தான் ஃபஸ்ட்டு பூஜை, அதுக்கப்புறம் தான் சாமிக்கு பூஜை பண்ணுறது. அதனால் பொங்கலை பண்ணி எடுத்துகிட்டு வந்து சூரியனுக்கு வச்சு ஒரு பூஜையை பண்ணி சோஸ்திரம்லாம் சொல்லி பூஜை பண்ண, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி, ரொம்ப பெருசாக இல்லைனாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி. அந்த நேரத்தில் புக்கெல்லாம் கிடைக்கல, அதனால் மொபைல்லேயே பார்த்து ஸ்லோகம்லாம் சொல்லி பூஜையை முடிச்சுட்டு சூரியனுக்கு பூஜை முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம சாமிக்கிட்ட வச்சு பூஜை, அங்கே ஒரு சின்ன பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதான் பத்திரக்குள்ளே போடணும்னு தேங்காய் பழம்லாம் உடச்சி வச்சு அங்கேயும் முடிச்சுட்டு பூஜை முடிச்சுட்டு எல்லாம் நல்லபடியாக பூஜை முடிஞ்சுதுங்க. பொங்கல் பூஜை சூரியனுக்கு பண்ணியாச்சு, சாமிக்கும் பண்ணியாச்சு. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சூரிய பகவானை நோக்கி ஒரு கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்து மழையை வந்து மழையாக கொடுங்க, மழை வெள்ளமாக கொடுக்காதீங்க, நல்லபடியாக விவசாயம்லாம் செழிக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு முடிஞ்சுதுங்க பூஜை. எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சு அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் கோவிலுக்கு போக முடியலன்னு சாயந்தரம் தாங்க நம்ம ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சலங்கை எருது விளையாட்டுன்னு ஒன்று நடந்தது. அதுவும் தேவராட்டம்னு நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், பழனி சைட்லலாம் வந்து உடுமலை சைட்லலாம் வந்து நடக்கும் இது. இந்த விளையாட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு நேர்ந்து விட்ருவாங்க மாடெல்லாம், சில மாடுகளை. அந்த மாட்டெல்லாம் வந்து சூளம் மாதிரி ஒரு குறி மாதிரி போட்டு வளர்த்துட்டு வருவாங்க. அந்த கோவில் மாடுக்கு வந்து அந்த விவசாய பணி வந்து கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி உழவு ஓட்டுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாடுகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தை பொங்கலுக்கு வந்து வரவேற்கும் வகையில் வந்து உரிமை இசைக்கேற்ப ஆடுற மாதிரி ட்ரெயின் பண்ணிடுவாங்க. மார்கழி மாதம் ஃபுல்லாக அந்த மாட்டுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பயிற்சி கொடுத்து அந்த மாட்டை வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. அப்படி ட்ரெயின் பண்ண அந்த மாட்டை வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த அந்த உரிமையை அசை அசைச்சிட்டே இருப்பாங்க. அப்போது வந்து ஒரு ஒருத்தராக வந்து ரெண்டு குச்சியை வச்சுட்டு அந்த மாட்டுக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுவாங்க. அந்த உரிமை அசையும் அந்த வ ஆள் ஒரு ஒரு ஒருத்தவங்களாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களும் அந்த குச்சியை வச்சு ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடு வந்து ஆடும். அப்புறம் திடீர் அப்பப்போது வந்து அது கோவம் வரும். கோவம் வந்து ஆக்ரோஷமாக முட்டுறதுக்கும் வரும். சின்ன சின்ன பசங்கள்லேருந்து எல்லாம் வந்து இது ஒரு தனி விளையாட்டு தான். இதுவும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. இது முடித்தோடனே வந்து அந்த மூங்கில் கம்பை கீழே வச்சோன்னே அந்த மாடு வந்து அமைதியாகி அப்படியே இதாகிடுங்க. அதுதான் இந்த விளையாட்டு.
அது முடிஞ்சு பார்த்தீங்கன்னா, எல்லாம் சி சின்னவங்க பெ பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து வந்து கும்மி ஆட்டம், அதாவது சலக்கெருது கும்மி ஆட்டம் இல்லை தேவராட்டம்னு சொல்லுவாங்க. காலில் வந்து சலங்கை வந்து கட்டியிருப்பாங்க எல்லாரும். தாளகதியோடு சின்னவங்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து விசிலை பறக்க விசில் சத்தம் பறக்க பறக்க அங்கே ஒரு டான்ஸு நடக்குங்க. அதுவும் முன்னாடி சாமிக்கு முன்னாடி நடந்தது. நடந்து முடிச்சுட்டு அப்புறம் எல்லாம் சாமிக்கு எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு காளைக்கும் எல்லாம் ச அர்ச்சகர் வந்து சாமிகிட்ட பூஜை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி அப்புறம் எல்லாம் அவங்க எல்லாம் கிளம்பி போவாங்க. அது நடந்தது. அது அந்த ஆட்டம் முடிஞ்சோடனே எல்லாம் சாமிக்கு எல்லாம் சாமி கும்பிட்டாங்க எல்லோரும். எல்லாம் கும்பிட்டு மாட்டுக்கெல்லாம் பூஜை முடிஞ்சு இதோட முடிஞ்சுதுங்க. அவங்களும் எல்லாம் கிளம்பிட்டாங்க, நாங்களும் கிளம்பிட்டோம். பிறந்திருக்கும் இந்த தை மாதம் எல்லாருக்கும் எல்லா வளத்தையும் கொடுக்கட்டும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிக்கிறோம். மற்றும் ஒரு இனிமையான வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.